மறைந்த மூத்த தலைவர் evks elangovan மறைவுக்கு தற்போது பல்வேறு கட்சி தொண்டர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் தொடர்ந்து இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். சென்னை ராமாபுரம் இல்லத்தில் அவரது உடலானது பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. மறைந்த evks இளங்கோவனின் மறைவு செய்தி தற்போது அவரது தொண்டர்களிடையே, கட்சி தொண்டர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ராமாபுரம் இல்லத்தில் அவரது உடலானது பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து தலைவர்கள் மற்றும் மூத்த கட்சி நிர்வாகிகள் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக விரைந்து வருகின்றனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை ராமாபுரம் இல்லத்தில் அவரது உடலானது அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. காங்கிரஸ் கமிட்டியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வணக்கம். தற்போது இவரோட மறைவு நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. கட்சியில ரொம்ப நாள், நீண்ட நாள் நீங்க இவர் கூட பயணித்துட்டு இருக்கீங்க. இதை பத்தி சொல்லுங்க நீங்க.
இல்ல, திரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் அப்பா evks elangovan அவர்களுடைய மறைவு ஒரு மிகப்பெரிய ஏற்றுக்கொள்ள முடியாத வேதனையையும் அதிர்ச்சியும் அளிக்கிறது. ஒரு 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 தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மாபெரும் தலைவர். ஒரு மலை சாஞ்சது மாதிரி தான் எங்களுக்கு. ஒரு காங்கிரஸ் கட்சி மீது ஒரு அர்ப்பணிப்போடு செயல்படக்கூடியவர். எனக்கு வந்து இது தனிப்பட்ட முறையிலையும் ஒரு இழப்பு. எனக்கு ஒரு தந்தையை போன்றவர். இந்த துயரத்திலிருந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியும் அவரது குடும்பமும் மீண்டு வருவது எளிதான ஒரு விஷயம் அல்ல. தன்னுடைய மனதில் பட்ட கருத்துக்களை உறுதியோடு மிக நேர்மையோடு சொல்லக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவர் வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப ரேரா தான் வராங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை இன்று இழந்து காங்கிரஸ் கட்சியும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியும் அவரது குடும்பமும் ஒரு மிகப்பெரிய துயரத்தில் இருக்கு. இந்த துயரத்திலிருந்து எங்களை நாங்கள் மீட்டுக் கொள்வதற்கு நெடுங்காலமாகும். இது ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு.
மேம், இது கட்சி தொண்டர்களிடையே என்ன மாதிரியான ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது? கட்சி தொண்டர்கள் உங்ககிட்ட என்ன மேம் சொல்றாங்க?
இல்ல, கட்சி தொண்டர்கள் வந்து திரு evks elangovan அவர்கள் மீது ஒரு மிகப்பெரிய அன்போடு இருப்பாங்க. ஏன்னா கட்சி தொண்டர்களுடைய மனதுல என்ன இருக்கோ அதை கரெக்டா உள்வாங்கி பொது வெளியில அவர் பேசக்கூடியவர். அதனால அவர் மீது ஒரு மிகப்பெரிய அன்பு கட்சி தொண்டர்களுக்கு இருக்கும். அதனால காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஈடு செய்யவே முடியாத பேரிழப்பு தான். இந்த துயரத்தை நாங்க எப்படி எதிர்கொள்ள போறோம்னு எங்களுக்கு தெரியல.
மேம், அவர் கூட உங்களுக்கு மறக்க முடியாத நினைவுகள் எது இருக்கா? ஒவ்வொரு முறையும் நீங்க வெற்றி அடையும் போது அவர்கிட்ட போய் நீங்க வாழ்த்துனா பெற்றிருக்கீங்க. அந்த தருணத்தை பத்தி பேசலாமா மேம்?
இல்ல, அவர் எப்பவுமே வந்து இளைஞர்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாரு. நான் தொலைக்காட்சி விவாதங்கள்ல பேசி முடிச்ச உடனே பெரும்பாலும் வந்து எனக்கு வர்ற முதல் கால் வந்து அவரோடதா தான் இருக்கும். ரொம்ப நல்லா பேசணுமா இன்னைக்கு அப்படின்னு அவ்வளவு என்கரேஜிங்கா பேசுவாங்க. எனக்கு மட்டும் இல்ல, இளைய தலைமுறையை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியினுடைய அரசியல்வாதிகளுக்கு அவர் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாவும் ஊக்கமாகவும் இருப்பாரு. அதே மாதிரி வந்து அவர் எளிதில வந்து அணுகி நம்ம மனசில் இருக்கிறத பேசலாம். தான் ஒரு பெரிய தலைவர், இவங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க, இவங்க சொல்லி நம்ம என்ன கேட்கறது, அந்த மாதிரியான அணுகுமுறை அவர்கிட்ட எப்பவுமே கிடையாது. அவர் ஒரு எளிதாக அணுகக்கூடியவர். என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில அவர் ஒரு தந்தையை போன்றவர். அவருடைய மகன் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் மறைந்த ராம் வந்து எனக்கு ஒரு நெருங்கிய நண்பர். அதே அளவுக்கு நட்போட அப்பாவும் இருப்பாங்க. சோ அந்த அளவுல வந்து நிறைய விஷயங்களை அவங்ககிட்ட இருந்து கத்துக்கலாம். ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தப்ப அவங்களோட நான் ரொம்ப நெருக்கமா பணியாற்றிருக்கேன். ஒரு உடம்பே முடியலனா கூட வந்து அது அந்த நிகழ்ச்சியை தள்ளி வைக்காம தொடர்ச்சியா கட்சி பணிகள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் அப்பா இப்படி இடையில கேப் விட்டு நம்ம டூர் போடலாங்கப்பான்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு அர்ப்பணிப்போட அவர் செயல்படுறதை நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி அவர் ஒரு மூத்த தலைமுறையை சேர்ந்த அரசியல்வாதியா இருந்தா கூட நீங்க இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அவர் பேசுவார். ஒரு மீடியால ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா வளவளன்னு நிறைய சொல்லாம ஒரு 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 breaking news மாதிரி சொல்றது எப்படின்னு அவருக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு அப்டேட்டடான ஒரு பாலிட்டிஷியன். அதே மாதிரி எந்த சூழ்நிலையிலையும் அது சரியோ தப்போ அவர் மனசுல பட்டதை அவர் நிச்சயமா பேசுவாரு. அதற்குரிய நெஞ்சுரமும் நேர்மையும் அவர்கிட்ட இருந்தது. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் அவர்கிட்ட கத்துக்கிட்டு இருந்திருக்கேன். எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நல்ல வழிகாட்டி. இன்னைக்கு வந்து இது இப்படி ஒரு எதிர்பாராத ஒரு மறைவுங்கிறது ஒரு பெரிய பேரதிர்ச்சியா இருக்கு.